புதுச்சேரியில் தவெக பொதுக்கூட்டத்தில் பங்கேற்க தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர்களுக்கு அனுமதி இல்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் தவெக ரோடு ஷோ நடத்த அனுமதி கோரி வந்த நிலையில் அதற்கு அனுமதி மறுத்த புதுச்சேரி அரசு ரோடு ஷோக்கு பதில் பொதுக்கூட்டம் நடத்திக் கொள்ளலாம் என தெரிவித்துள்ளது. புதுச்சேரி உப்பளம் ஹெலிபேட் மைதானத்தில் நாளை தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் பிரம்மாண்டமான பொதுக்கூட்டம் நடைபெறவுள்ளது. இந்த கூட்டத்தில் தவெக தலைவர் விஜய் கலந்து கொண்டு உரையாற்ற உள்ள நிலையில் பொதுக்கூட்டத்தில் தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர்களுக்கு அனுமதி இல்லை என புதுச்சேரி காவல்துறை தெரிவித்துள்ளது. மேலும் புதுச்சேரியைச் சேர்ந்த 5000 பேருக்கு மட்டுமே அனுமதி வழங்கியுள்ளது. அனுமதி பெறுபவர்களுக்கு QR கோடுடன் கூடிய பாஸ் வழங்கப்பட வேண்டும் என்றும் தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர்களுக்கு பாஸ் வழங்கக்கூடாது என்றும் அறிவுறுத்தியுள்ளது. முதியவர்கள், குழந்தைகள், கர்ப்பிணிகளுக்கு பாஸ் வழங்கக்கூடாது என உத்தரவிட்டுள்ள காவல்துறை பொதுமக்களுக்கு குடிநீர், கழிவறை உள்ளிட்ட அனைத்து அடிப்படை வசதிகளும் செய்து தரப்பட வேண்டும் என தெரிவித்துள்ளது. இந்த நிபந்தனைகளை தவெகவினர் கட்டாயம் பின்பற்ற வேண்டும் என புதுச்சேரி காவல்துறை அறிவுறுத்தியுள்ளது.